சார் செந்தில் சொல்லும்போது நான் கேட்டேன் அவர் ஏன்ப்பா வரப்போறாரு ஒரு வரமாட்டாருப்பா இந்த இந்த படத்துலயே ஏன் பவர் பண்ணணும் ரோல் நல்லா இருக்கு பட் அவரையா இது பண்ணனும் அப்புறம் அவர் செந்தில் ஃபோன் பண்ணி சார் பண்றேன்னு சொல்லிட்டாரு செந்தில் சொன்னாரா சூரி சொன்னாரா தெரியல ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படியா படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க படம் பார்த்துட்டு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அவருக்கு இது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு கேரக்டரா இருக்கு அப்படின்னு எனக்கு இருந்தது அவர் சொன்ன மாதிரி அவர் அவர் ஒரு விஷயத்துக்காக வந்தார் அது கூட அவருக்கு இன்னொரு போனஸும் இருந்தது ஃபஸ்ட்டு அது அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஓகே இதை வந்து நம்ம பண்ணலாம் இதுக்கு இதெல்லாம் கேட்டால் பண்ணலாம் எனக்கு ஆரம்பத்தில் அவர் எப்படி ஒர்க் பண்ணாலும் தெரியும் சரி ஏன் சார் கம்மியாக இருக்குது நிறைய வச்சுக்கலாம் சார் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் சார்னு அவர் ப்ரொடியூசர் சொல்கிறது வந்து நான் நான் கேட்டிருக்கிறேன் அந்த டைமில் இனிஷியலாக ஸோ அந்த மாதிரி டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறது அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்த எல்லா ஆர்டிஸ்ட்டும் அப்புறம் கேமராமேன் இருந்தே வந்து செந்தில் நிறைய இருந்தான் ஒர்க் பண்ணும்போது அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காரு எவ்வளோ டெக்னிக்கலாக எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு ஃபிலிம்குள்ளே அண்ட் அவருடைய க்ரியேட்டிவ் கான்ட்ரிபியூஷன் இன் டர்ம்ஸ் ஆஃப் லைட்டிங் அண்ட் லென்சிங் அதெல்லாம் வந்து நிறைய பேசிகிட்டு இருந்தான் அண்டு எல்லா நடிகர்களும் அவங்களுக்கானது இப்ப எனக்கு நான் அன்னைக்கு முதல்ல சொன்னதுதான் அந்த இதுல சொன்னது அவரெல்லாம் வந்து சசியெல்லாம் வந்து வந்தது வந்து இட் இஸ் அது சூரியனுடைய அந்த கேரக்டர் தான் நினைக்கிறேன் அவரு இத்தனை வருடமா வந்து அவர் என்னவா இருக்காரோ அதுக்காக தான் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் நான் முதல்ல கேட்டேன் சார் செந்தில் சொல்லும் நான் கேட்டேன் அவரையா பவர் போடுறாரு அவர் வர இந்த இந்த படத்துலையா பவர் பண்ணணும் ரோல் நல்லா இருக்கு பட் அவரையே இதை பண்ணணும் அப்புறம் அவன் செந்தில் ஃபோன் பண்ணி சார் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு செந்தில் சொன்னால் சூரிய சொன்னாரா தெரியல ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படியா படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க படம் பார்த்துட்டு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அவருக்கு இது ஒரு எக்ஸ்ட்ராட்னரியான ஒரு கேரக்டராக இருக்குது அப்படின்னு எனக்கு இருந்தது அவர் சொன்ன மாதிரி அவர் அவர் ஒரு விஷயத்துக்காக வந்தார் அது கூட அவருக்கு இன்னொரு போனஸும் இருந்தது அண்ட் சூரியுடைய கமிட்மெண்ட் டு டூ அ ஃபில் அது வந்து எனக்கு ஒரு ரோல் பண்ணணும்னா விடுதலை பண்ணும்போதே அவருக்கு இங்கே ஒரு இந்த ரைட் ஷோல்ட்ரு ஒரு லிகமெண்ட் டேர் இருந்தது அதோடு தான் பண்ணாரு நான் வந்து சரி கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் இல்லைண்ணா இல்லைண்ணா பண்ணிடலண்ணே அவருக்கு என்னென்னா சரி பிரேக் எடுக்கலாம்னா திரும்ப நான் ஆரம்பிக்கிறது இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணிடுறேன் அவருக்கு பயம் அடுத்த ஷெட்யூல் போகிறதுக்கு இந்த பயம் ஆனால் அப்படியே பண்ணிடுறேன்னு அப்படியே பண்ணிடுறேன்னு அதில் தெரியும் கொஞ்சம் போதெல்லாம் தெரியும் அங்கே பட்ட காயத்தோடவே இந்த ஷூட்டிங்கு போறாரு போனால் அங்கேயும் போய் சும்மா இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட் அந்த டைட்டில் ரிவீல் பண்ண அந்த இதில் ஒர்க் பண்ணி இன்னும் டேமேஜ் பண்ணிக்கிட்டாரு ஆனாலும் அதை வந்து எங்கிட்ட ஒரு டைரக்டர் இதை கேட்குறாங்க எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இதுல என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்காமல் இருந்துட கூடாதுன்னு சூரிய நினைக்கிறது இருக்கு இல்லையா அது வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு பெரிய டிலைட்டா இருக்கு ஒர்க் பண்றதுக்கு இப்போ எனக்கு அப்படி இருந்தது செந்திலும் கண்டிப்பா அப்படி இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன் நம்ம சூரிய இங்க இருந்து கொஞ்சம் கீழே ஒரு ஒரு பத்து அடியில இருந்து குதிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த ஷார்ட் சரிண்ணே அது மேல அண்ணே அதுக்கு மேல அவனுக்கு ஒரு பதினஞ்சு அங்கிருந்து குதிக்கிட்டு போனா இன்னும் நல்லா இருக்கும்ண்ணே ஓகே குதிங்க அப்படின் அந்த மாதிரி ஒரு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் எப்போதுமே தயாராக இருக்கிற ஒரு நடிகனாக இருக்கிறாரு அண்டு ஒரு இஸ் பீங் ட்ரூ டு ஹிம்செல்ஃப் ஒரு ஒரு கேமரா ரோல் ஆகும்போது நடிக்க முயற்சி பண்ணாமல் அந்த அதை உணர்வை உள்வாங்கி அந்த கதாபாத்திரமாக இருக்க முயற்சி பண்ணுறாரு அது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அதை அப்படியே அவர் வளர்த்துக்கிட்டார்னா இன்னும் நல்லாயிருக்கும் அண்டு நிறைய இன்னும் நிறைய பேர் ஆர் உதயகுமார் சார் சார் நீங்கள் நல்லா நடிப்பீங்கன்னு எங்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரியும் சார் உங்களுக்கேற்ற கேரக்டர்ஸ் வரலை சார் அவ்வளோ அவ்வளோதான் சார் வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்டுருவோம் சார் அண்ட் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிற ஃபைவ் ஸ்டார் சேனல் சார் அவங்க வந்து இப்போது ரெண்டு மூணு படங்கள் இருக்காங்க நல்லா பண்ணுறாங்க அண்டு இந்த படத்தை சரியாக கொண்டு போய் சேர்த்த இதுக்கு வந்து நானும் நன்றி தெரிவித்துக்கிறேன் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க படத்தை அண்டு எல்லா படத்துக்கும் ரிலீஸ் நேரத்தில் ப்ராப்ளம்ஸ் வரும் எல்லா எல்லா படத்துக்கும் ப்ராப்ளம்ஸ் வரும் இந்த படத்துக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தது அந்த ப்ராப்ளம் வர்ற நேரத்தில் ப்ரொடியூசர் கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நான் எப்போதுமே அப்படின்னு நினைப்பேன் ஒரு ஏன்னா ப்ரொடியூசர் வந்து பணம் போட்டுட்டு படம் பண்ணுறாங்க அந்த நேரத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும் ரிலீஸ் நேரத்தில் அப்படின்னு சொல்லி நான் எப்போதுமே நினைப்பேன் அந்த மாதிரி இந்த படத்தில் ப்ரொடியூசர் கூட எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட நின்னாங்க வந்து ப்ரொடியூசருக்கு இருந்தது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் அந்த நேரத்தில் அண்டு இது வந்து இந்த படத்தின் மீது எல்லா விதத்திலையும் நம்பிக்கை வச்சு உழைச்சவங்களுடைய அது அந்த அந்த கதையின் இருந்த அவங்களுக்கு அந்த படத்தின் மேல இருந்த நம்பிக்கை தான் எல்லாருமே அது அது கூட ஒன்றா நின்னது அண்ட் அந்த அந்த நம்பிக்கையை சரியாக ஃபுல்ஃபில் பண்ண அந்த டீமுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் முதல்ல சொன்ன மாதிரி இதை வந்து சரியாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதில் ஏன்னா இன்னைக்கு மீடியான்றது நிறையாவே மாறிடுச்சு விகடன் ம ஆரம்பிச்சு ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வரைக்கும் ஒரு இதுதான் ஒரு அப்படி ஒரு ஸ்க்ரால் பண்ணா வருது படம் யாரோ ஒருத்தர் சும்மா அந்த ஆடியன்ஸ் ரிவியூ அப்படி போடுறாங்க படம் சூப்பரானாங்க இல்லைனா ஐயோ நல்லாவே இல்லை தட் இஸ் ஆல்சோ இன்ஃப்ளூயன்சிங் த வியூவர் அடுத்த ஷோ போகலாமா நாளைக்கு போகலாமான்னு நினைக்கிறவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது ஸோ அந்த விதத்தில் மீடியா வந்து இந்த படத்தை சரியாக பொசிஷன் பண்ணி ஐ அவங்களுக்கு பிடிச்சிருந்ததால சரியாக பொசிஷன் பண்ணி இதை கொண்டு போய் சேர்த்து அடுத்தடுத்து தியேட்டருக்கு வர்றதுக்கான என்கரேஜ்மெண்ட்டாக மீடியாவினுடைய பஸ் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும் அதே போல் நான் எப்போதுமே பிலீவ் பண்ணுறது ஒன்று நாம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்முடைய வாழ் வாழ்க்கைக்கும் நம்முடைய வேருக்கும் நெருக்கமாக இருக்குமோ அவ்வளோவுக்கு அவ்வளவு மக்கள் அதை ஏற்றுக்குவாங்க இன்டர்நேஷ்னலாகவும் ஏற்றுக்குவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு எப்போதுமே உண்டு அதை இந்த படம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே ப்ரூவ் பண்ணியிருக்குறது தான் எனக்கு தோணுது அண்டு இந்த இந்த படத்தில் பெரிய அளவில் சம்பந்தமே இல்லாமல் இந்த மேலையில் உட்காந்துருக்கிறது நான் ஒருத்தந்தான் ஏன் உட்காந்துருக்கேன்னு தெரியல அண்டு எல்லாரும் எனக்கு கொடுத்த நன்றிகளுக்கு நன்றி நன்றி